2024 குரு பெயர்ச்சியில் யூடியூபில் சொல்லப்பட்ட பலன்களில் சில உதாரணங்கள். வாழ்க்கையில் ட்விஸ்ட் காண போகும், நினைத்ததை சாதிக்க போகும் மேஷராசி கோடீஸ்வரர் யோகம், பணமழை யோகம் கொண்ட கடக ராசி, வேலையில் உச்சம் தொடும், வேலைவாய்ப்பு அமையும் சிம்ம ராசி, அதிர்ஷ்ட மழையில் நனைய வீடு வாங்கப் போகும் கன்னி ராசி, கொட்டி கொடுக்க குடும்பத்தில் ஆளப்போகும் விருச்சிக ராசி, வாரி வழங்கும் திருமணம் நடக்கும் மகர ராசி. இங்கு சொல்லப்பட்ட ராசிகள் கடந்து வந்த காலம் எப்படி? மற்ற கிரகங்களின் நிலை ஆராயாமல் வெறும் ஒற்றை கிரக நிலை வைத்து சொன்ன ஜோதிட பலன் எப்படி உண்மையாகும்? உண்மை நிலை தெரியாமல் வெறும் குரு பெயர்ச்சி பலன் பார்த்து கனவு உலகம் சென்று ஏமாந்தவர் பலர். இந்த முறையாவது ஒரு கிரக நிலை வைத்து பெயர்ச்சி பலன் சொல்லாமல் மற்ற கிரக நிலைகளையும் கருத்தில் கொண்டு பலன் சொல்வது நல்லது. பின்தொடரும் சப்ஸ்கிரிபர்களை ஏமாற்றம் கொள்ள விடாமல் பலன் சொல்லவும். ஜோதிடம் பொய் அல்ல உண்மை என்று நிரூபிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. உண்மையான ஜோதிடர்கள் பணத்தை மட்டும் பார்க்காமல் உங்களின் அபிமானிகளின் நல்லதையும் கெட்டதையும் கருத்தில் கொண்டு உண்மையான பலன் சொல்ல முற்படுங்கள். புனிதமான ஜோதிட தொழில், ஜோதிட கலை தரமற்று போகக்கூடாது.